தமிழுக்கு சிறந்த தொண்டாற்றியவர்கள். தெ பொ மீனாட்சி சுந்தரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை. வாழ்க்கை குறிப்பு. காலம் எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை. தந்தையார் பொன்னுசாமி, தாயார் கிராமமணி அம்மையார். பிறந்த ஊர் சிந்தாதிரிப்பேட்டை, சென்னை. சிறப்பு பெயர்கள்: பன்மொழி புலவர், குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனத்தால், பெருந்தமிழ் மணி, சிவபுரி சன்மார்க்க சபை, நடமாடும் பல்கலைக்கழகம் திருவிக அவர்களால், இலக்கிய வித்தகர், பல்கலை செல்வர் திருவாடுதுறை ஆதீனம் அவர்களால், புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர். சிறப்புகள்: திருவாடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கினார். தல புராணம் பாடுவதில் வல்லவர். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை மாநகராட்சியின் உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் அலுமினிய தொழிலாளர் சங்கத்தின் தலைவராக பணியாற்றினார். Indian Aluminium Factory Workers Association. Madurai Kamarajar பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் எழுபத்தொன்று வரை பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முதல் அறுபத்தஞ்சு வரை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியியல் உயராய்வு மையத்தின் இயக்குநராக பணியாற்றினார். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் எழுபத்தொன்று வரை இவர் பணியாற்றியுள்ளார். சிகாகோ பல்கலைக்கழகத்தில் அங்கு கல்வி பயின்ற போது பொது அங்கு தமிழ் பேராசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். இவர் தமிழ் வித்துவான் தேர்வில் மாநிலத்தில் முதல் மாணவராக வெற்றி பெற்றவர் ஆவார். இவர் பத்மபூஷன் விருது, கலைமாமணி விருது, சாகித்ய அகாடமி விருதுகளை பெற்றுள்ளார். மீனாட்சி சுந்தரனாரின் மாணவர்கள் உ வே சுவாமிநாதர், சவரிராயல தியாகராசர், குலாம் காதிரு நாவலர். மீனாட்சி சுந்தரனாரின் பதிப்பித்த நூல்கள்: வள்ளுவரும் மகளிரும், அன்பு முடி, கால்டுவெல் ஒப்பிலக்கணம், தமிழா நீ நினைத்துப்பார், நீங்களும் சுவையுங்கள், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், பிறந்தது எப்படியோ, கானல் வரி, சமண தமிழ் இலக்கிய வரலாறு, கல்வி சிந்தனைகள், தமிழ் மனம், தமிழும் பிற பண்பாடும், வாழும் கலை, தமிழ் மொழி வரலாறு, மொழியியல் விளையாட்டுக்கள், பத்துப்பாட்டு ஆய்வு. மீனாட்சி சுந்தரனாரின் பதிப்பித்த ஆங்கில நூல்கள்: A History of Tamil Language, History of Tamil Literature, Philosophy of Thiruvalluvar, Advaita in Tamil, Tamil a Bird's Eye View. Subscribe for more videos. Thank you.